நண்பர்களுக்கு வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னால் வீடு கட்டுமான வேலையை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. பொதுவாக நீங்கள் வீடு கட்டணும்னா ஒரு builder ட்ட கொடுத்து கட்டலாம், அல்லது பெரிய கம்பெனிகிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க ஓன் builder அல்லது மேஸ்திரியை வச்சு கட்டுவாங்க. ஆனால் இப்போது Brick and Bolt என்கிற கம்பெனி இன்னொரு முறையை செயல்படுத்துகிறாங்க. உங்கள்கிட்ட லேண்ட் இருக்கா, நாங்கள் உங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறோம் அப்படிங்கிற விளம்பரத்தை நீங்கள் பார்த்துருக்கலாம்.
Give your home a 10 years structural warranty with 470 plus quality checks. While your dedicated project manager works hard to get your home delivered on time.
இந்த Brick and Bolt company ஒரு builder கிடையாது. இவங்களே நேரடியாக நமக்கு கட்டி கொடுக்கறது கிடையாது. இவங்க இன்னொரு builder ட்ட அல்லது contractor ட்ட கான்ட்ராக்டுக்கு கொடுக்குறாங்க. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இவங்க ஒரு கன்சல்டண்ட்டாக இருக்கிறாங்க. இவங்க கன்சல்டண்ட்டாக இருந்து இவங்க பிளான் போட்டு கொடுப்பாங்க. இவங்க ஒரு contractor ஐ நியமிப்பாங்க. அவங்க தான் அந்த கட்டுமான வேலையை செய்வாங்க. அதாவது இந்த contractor உக்கும் நமக்கும் இடையில ஒரு ஏஜெண்ட்டாக அல்லது ஒரு கன்சல்டண்ட்டாக இருப்பாங்க. அதனால் நாமளே நேரடியாக builder உக்கோ அல்லது contractor உக்கோ பணம் கொடுக்க வேண்டியது இல்லை. இவங்க எஸ்க்ரோன்னு ஒரு அக்கௌண்ட்டை உருவாக்குவாங்க. நம்ம கொடுக்குற பணம் அந்த அக்கௌண்ட்டுக்கு போகும். அந்த builder அல்லது contractor அவங்க வேலை செய்யும்போது அந்த குறிப்பிட்ட வேலைக்கு தேவையான பணத்தை இவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த Brick and Bolt கம்பெனிக்கிட்ட தான் எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுங்க அப்படின்னு நான் போகிறேன். ஆனால் இவங்க அக்ரிமெண்ட் போடும்போது எனக்கும் Brick and Bolt டுக்கு மட்டும் கிடையாது, இதில் 3 பார்ட்டிஸ் வர்றாங்க. அதாவது இந்த அக்ரிமெண்ட் ட்ரைபார்ட்ரி அக்ரிமெண்ட். இதில் இப்போ நான் வந்து ஓனர், என்கிட்ட இந்த லேண்ட் இருக்குது, இதில் எனக்கு வீடு கட்டி கொடுக்கணும்னு சொல்லி Brick and Bolt ட போகிறேன். இவங்க நமக்கு கன்சல்டண்ட்டாகவும் contractor உக்கும் நமக்கு இடையில ஏஜென்ட்டாக இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அப்போது வீடு கட்டணும்னா அதுக்கு முதல்ல என்னென்ன காரியங்களை செய்யணும், அதாவது ப்ரொஃபஷனலாக என்னென்ன காரியங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லி அதற்கான விஷயங்களை கொடுக்குறாங்க. முதல்ல நம்ம வீடு கட்ட வேண்டிய அந்த லேண்டை வந்து பார்க்குறாங்க. அதற்கான சர்வே ஏஜென்ட்டை அனுப்பி சர்வே பண்ணுறாங்க. அப்போ தான் நமக்கு அந்த லேண்டுடைய அமைப்பு சரியாக தெரியும். செவ்வகமாக இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கலாம், ஆனால் கொஞ்சம் கோர்ஸாக அது சரிவாக கிடக்கலாம். அதை மாதிரி அந்த நில அமைப்பில் ஒரு பகுதி மேடாக இருக்கலாம், தெருவோட கொஞ்சம் பள்ளமாக இருக்கலாம். இந்த அமைப்புகளும் நமக்கு தெரிய வரும். அடுத்ததாக சாயில் டெஸ்ட் எடுக்கிறாங்க. அடுத்ததாக வீடு கட்டுறதுக்கான அப்ரூவல் வாங்கணும், ஃப்ளோர் பிளான், structural plan எல்லாம் போடணும். இந்த எல்லா வேலைகளையும் நேரடியாக அவங்களே செய்கிறது கிடையாது, அது ஒவ்வொரு ஏஜென்ட்டுகளை வைத்து தான் செய்கிறாங்க. ஃப்ளோர் பிளான், structural பிளான்லாம் போடணும்னா அதை வெளியே ஒரு கம்பெனிகிட்ட கொடுத்து தான் வாங்குறாங்க.
அதே மாதிரி தான் சாயில் டெஸ்ட்னாலும் வெளியே உள்ள கம்பெனிகிட்ட சொல்கிறாங்க. அவங்க வந்து ஒரு நாள் சாயில் டெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த ரிப்போர்ட்டை Brick and Bolt டுக்கு நமக்கும் அனுப்புகிறாங்க. இந்த ரிப்போர்ட்டை அடிப்படையில் தான் அடுத்ததாக structural plan எல்லாம் போடுறாங்க. அப்போ வீடு கட்ட வேண்டிய அந்த லேண்டில் இருக்கக்கூடிய மண்ணுடைய தன்மை எப்படிப்பட்டதாக இருக்குது, அப்போ அதற்கு ஃபவுண்டேஷன் எந்த அளவு ஆழமாக தோண்டணும், ஃபூட்டிங் எந்த அளவு அகலமாக போடணும், இந்த விஷயங்களை எல்லாம் அங்கே ஸ்ட்ரக்சரல் பிளானில் போட்டு கொடுக்குறாங்க. இதற்கு பிறகு இந்த ஃப்ளோர் பிளான் ஸ்ட்ரக்சரல் பிளானை வைத்து அந்த contractor அவருடைய வேலையை ஆரம்பிப்பார். அதற்கு முன்னால் அக்ரிமெண்ட் போடுறாங்க. இதை ட்ரீ பார்ட்டி அக்ரிமெண்ட்னு சொல்கிறாங்க. இதில் இப்போ இந்த அக்ரிமெண்ட்டில் Brick and Bolt வந்து ஒரு கன்சல்டன்ட் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருப்பாங்க. நான் வந்து ஓனர், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை செய்ய போகிற அந்த builder அவங்க வந்து contractor அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருப்பாங்க. சரி, அப்போது நாம் இப்படி இப்படி எனக்கு வீடு வேணும் அப்படின்னு நம்ம கேட்கும்போது அதற்கேற்ற ஃப்ளோர் பிளானையும் அதை அடிப்படையாக வைத்து ஸ்ட்ரக்சரல் பிளானையும் Brick and Bolt வந்து நமக்கு கொடுப்பாங்க. இப்போது நான் வந்து ப்ரொஃபஷனலாகவே ஃப்ளோர் பிளான் போட்டு கொடுத்துட்டேன். ஆனாலும் அவங்க ஃபார்மேட்டில் தான் போடுவாங்க. அந்த structural plan போடுறாங்களே அந்த கம்பெனி ஃப்ளோர் பிளானையும் ஸ்ட்ரக்சரல் பிளானையும் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த பிளானை எல்லாமே அட்டாச் பண்ணி அக்ரிமெண்ட் போட்டுறாங்க. இதற்கு பிறகு தான் contractor அங்கே ஒர்க்கை ஆரம்பிப்பார். ஆனால் இந்த வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் தேவையான விஷயங்களை நம்ம தான் செஞ்சு கொடுக்கணும். வீடு கட்டுறதுக்கான அப்ரூவல் வந்து நம்ம தான் வாங்கணும். அதுக்கும் அவங்க ஒரு ஏஜென்ட்டை கொடுக்குறாங்க. இவங்களை நீங்கள் அப்ரோச் பண்ணிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க. அவங்களே வந்து நம்மக்கிட்ட டீட்டெயில்ஸ்லாம் வாங்கிட்டு போய் அப்ரூவல் வாங்கி கொடுக்குற வேலையை செய்கிறாங்க. இல்லை நாமளே எடுத்து கொடுக்கணுனாலும் கொடுக்கலாம். அதே மாதிரி இபியும் இபி கனெக்ஷனும் நம்ம தான் எடுத்து கொடுக்கணும். கட்டுமான வேலைக்கு தேவையான தண்ணிக்காக நம்ம தான் போர் மோட்டார்லாம் வச்சு கொடுக்கணும். சில builder வந்து எல்லா விஷயங்களுமே அவங்க பார்த்துக்குவாங்க. அதாவது நீங்கள் லேண்டை காட்டி அதற்கான ஃப்ளோர் பிளான்லாம் கொடுத்துட்டா அவங்களே இந்த பிளான் போடுறது, அப்புறம் இபி கனெக்ஷன் வாங்குறது, அப்ரூவல் வாங்குறது, போர் போட்டு மோட்டார் வைக்கிறது எல்லாமே அவங்க செய்வாங்க. அதற்காக பே பண்ணுறது நீங்கள் தான் பண்ணுவீங்க. ஆனால் அந்த வேலைகள் எல்லாம் அவங்க செய்வாங்க. ஆனால் இங்கே வந்து இந்த வேலைகள் எல்லாம் நம்ம தான் செஞ்சு கொடுக்கணும். இதற்கு பிறகு அவங்க அக்ரிமெண்ட் போட்டு அதுக்கு பிறகு தான் அந்த சைட் வந்து அவங்க கண்ட்ரோலுக்கு போகும். அதுக்கப்புறம் அவங்க ஃபுல் இன்சார்ஜ் எடுத்து அங்கே வேலையை ஆரம்பிப்பாங்க. ஆரம்பத்திலேயே Brick and Bolt அட்வான்ஸ்னு ஒரு அமௌண்ட்டை வாங்கிடுவாங்க. அப்புறம் அக்ரிமெண்ட் போட்டு வேலையை ஆரம்பிக்கும் போது ஒரு முதல் தவணையை நம்ம கட்ட வேண்டியது இருக்கும். அந்த contractor வந்து இந்த முதல் கட்ட வேலையை முடிக்கும்போது இந்த எஸ்க்ரோ அக்கௌண்ட்லேருந்து அவங்களுக்கு அந்த அமௌண்ட்டை கொடுக்குறாங்க. ஒவ்வொரு கட்ட வேலைகள் நடக்கும்போதும் Brick and Bolt உடைய சூப்பர்வைசர் வந்து செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த ஒவ்வொரு கட்ட வேலைகளும் சரியாக நடக்குதா, அது பிளான் படி அது செஞ்சுருக்கிறாங்களா, அந்த வேலை தரமாக இருக்குதா, அந்த பொருட்களுடைய தரம் என்ன, இதெல்லாம் Brick and Bolt லேருந்து சூப்பர்வைசர் வந்து அவங்க அதை மானிட்டர் பண்ணி அதை செக் பண்ணிவிட்டு நமக்கு ரிப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம ஓகேன்னு சொன்ன பிறகு தான் அந்த கான்ட்ராக்டருக்கான அமௌண்ட் வந்து எஸ்க்ரோ அக்கௌண்ட்லேருந்து போகும். அடுத்த கட்ட வேலையும் ஆரம்பிக்கும். இப்படி இந்த ப்ராசஸில் தான் இந்த வேலைகள் வந்து நடக்கும். ஆனால் இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக மிகச்சரியாக நடக்குமா?
ஸோ இப்போ நான் Brick and Bolt கொடுத்துருக்குறேன். இப்போ இந்த வேலைகள் ஆரம்பித்து போயிட்டுருக்கு. இப்போ இதில் வரக்கூடிய அனுபவங்கள், இதில் என்னென்ன பிரச்சனைகள் வருது, என்னென்ன தப்பு இருக்குது, இந்த விஷயங்களை நான் தொடர்ந்து வீடியோவாக போட்டுக்கிட்டே வருவேன். இந்த முறையை, இந்த கம்பெனியை நான் ஏன் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னா, ஸோ இதில் வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வாங்க. ப்ரொஃபஷனலாக ஒரு இன்ஜினியர் வந்து மேற்பார்வையில் அந்த contractor அந்த வேலையை செய்வார். அவங்க எந்த விதத்துலையும் தவறு செய்யாமல் பார்த்துக்கிறது இந்த சூப்பர்வைசர் பார்த்துக்குவாங்க. அப்போ அந்த மெட்டீரியலோட குவாலிட்டி சரியாக இருக்கான்னு பார்ப்பாங்க. பெரும்பாலும் இந்த பொருட்களை வந்து Brick and Bolt கம்பெனியே வந்து கொடுக்குறாங்க. அப்படி இல்லை contractor சிலதை கொண்டு வர்றாருன்னா அதையும் இவங்க சரியானபடியாக அது தரம் இருக்குதா அப்படிங்கிறத சோதித்து பார்க்குறாங்க. அப்போது ஒரு ப்ரொஃபஷனல் இன்ஜினியர்ஸை வச்சு இந்த வேலையை செய்வாங்க. அந்த contractor அப்படி செய்யும்போது ஏதாவது தவறு இருந்தாலும் Brick and Bolt லேருந்து வரக்கூடிய சூப்பர்வைசர் சரியாக செக் பண்ணாங்கன்னா அந்த தவறுகளை கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போது நமக்கு வந்து தெரிஞ்சிடும், அதை சரி பண்ணிடலாம். அப்போது இந்த மாதிரி ஒரு டபுள் செக் இருக்குது. ஒரு ப்ரொஃபஷனல் இன்ஜினியரை வச்சு contractor வேலை செய்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்க ஏதாவது தவறு செய்தாலும் இந்த Brick and Bolt supervisor வந்து கண்டுபிடிச்சிடலாம். அல்லது இவங்க போட்டு கொடுக்குற பிளானில் தவறு இருந்தாலும் அவங்க அதை திருத்திக்க வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த முறைகள்லாம் சரியாக நடந்தால் இந்த கட்டிட வேலை மிகச்சரியாக தரமாக இருக்கும். ஆனால் ப்ராக்டிக்கலாக இதெல்லாம் சரியாக நடக்குமா? அவங்க சொன்னபடியே இந்த சைட் விசிட், குவாலிட்டி செக்லாம் அவங்க சரியாக பண்ணியிருக்கணும். contractor உம் மிகச்சரியாக கவனமாக அந்த வேலையை செய்திருக்கணும். இப்படி எல்லோரும் சரியாக செய்தால் அந்த வேலைகள் சரியாக தரமாக வரும். அதனால் இதெல்லாம் எந்த அளவுக்கு அவங்க மிகச்சரியாக செய்ய போகிறாங்க. அதனால தான் வீடு கட்டுற நாமும் கவனமாக கண்காணிச்சிட்டே இருக்கணும், தினமும் போய் பார்க்கணும். அப்போது இதை ஒரு builder ட்ட அல்லது ஒரு மேஸ்திரிட்ட கொடுத்து செய்கிறத விட இதில் என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குது, அல்லது இன்னும் சிக்கலாக இருக்குதா, இதில் பிரச்சனைகள் இருக்குதா அப்படிங்கிறத இந்த வேலைகள் போக போக தெரியும். இந்த Brick and Bolt லேருந்து அவங்க பிளான் சரியாக போட்டு கொடுக்கணும். அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது டிலே பண்ணும் அல்லது பிரச்சனைகளை கொண்டு வரும். அந்த சூப்பர்வைசர்ஸ் ஒழுங்காக வந்து பார்க்கணும். அவங்களுக்கு அந்த அந்த நாலேஜும் அனுபவமும் இருக்கணும். contractor உம் அனுபவம் உள்ளவராக இருக்கணும், நல்ல அறிவு இருக்கணும், அதே நேரத்தில் அக்கறையாக வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். ஆனால் இது எல்லாமே சரியாக அமைஞ்சால் இந்த பிரச்சனையும் இல்லாமல் போகும். ஆனால் நடைமுறையில் இதெல்லாம் மிகச்சரியாக நடக்குமா இல்லை அதில் சிக்கல்கள் இருக்கா அப்படிங்கிறது இந்த வேலைகள் போக போக தெரியும். இப்போ தொடர்ந்து இந்த வேலைகள் நடந்துகிட்டு இருக்கும்போதே அதற்கான அனுபவங்கள் கிடைச்சிருக்கு. இதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, எங்கெங்கெல்லாம் தப்பு நடக்குது, இந்த விஷயங்களை நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய பிரச்சனைகளும் கால தாமதங்களும் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம்.